ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. என்ன வீடியோனா, நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது இந்த Bigg Boss season seven ஹிஸ்டரியில் நடக்காத ஒரு சம்பவம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னென்னா, நம்ம மாயா பூர்ணிமாவுக்கு சம்பளமே இல்லாத ஒரு வேலையாள் அடியாள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் நம்ம சரவண விக்ரம். அது அவர் வந்து இது வரைக்கும் அப்படி தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் யூஸ் பண்ணதும் இல்லாமல் இவர் இல்லாத நேரங்களில் அசிங்கமாக கலாய்ச்சிட்டும் இருந்தாங்க. கரப்பாம்பூச்சி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்ததை நம்ம கமலஹாசன் அவர்கள் இந்த சண்டே எபிசோடில் வச்சு செஞ்சப்போ அப்போ கூட இவர் ரியலைஸ் பண்ணல. பட் ஃப்ரீ டாஸ்கில் அவங்க அம்மா வந்து தனியாக கூப்பிட்டு, தம்பி நீ எல்லாரும் நம்பாதப்பா, எஸ்பெஷலி மாயா Poornima விஷ்ணுவை நம்பவே நம்பாதப்பா, ஏன்னா உன்னை வந்துட்டு இங்கே புகழ்ந்து பேசுகிற மாதிரி பேசிட்டு நீ இல்லாதப்போ ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, டேமேஜ் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு அம்மா சொன்னதுக்கப்புறமா மனம் மாறி இருக்காப்போ நம்ம விக்ரம். ஸோ அந்த விஷயங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நேற்று என்ன நடக்குதுன்னா, நைட் வந்து எல்லோரும் இந்த கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஸ்மால் பாஸ் வீட்டிலேருந்து அர்ச்சனா, Poornima, சரவண விக்ரம்லாம் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காப்புல. எப்பயுமே Poornima பக்கத்தில் இருப்பார், உங்களுக்கே தெரியும். அப்போ அர்ச்சனா வந்துட்டு கிச்சன் க்ளீன் பண்ணணும், ஏன்னா அவங்க ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிறதுனால கிச்சன் க்ளீன் பண்ணணும், நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு Poornima கேட்குறாங்க. Poornima என்ன பண்ணுறாங்க, நேற்று தான் நான் க்ளீன் பண்ணேன், சரி இருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சரவண விக்ரமை கேட்குறாங்க. சரவண விக்ரம் ஸ்மால் பாஸ் வீடு கிடையாது, பிக் பாஸ் வீடு. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, ஆமாம் நம்ம சொல்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு தான் ஒருத்தர் இருக்கான் இழிச்ச வாயா விக்ரம், அவங்ககிட்ட சொல்லுவோம் அப்படின்னு அசால்ட்டாக எப்பயுமே அப்படி தான் வேலை வாங்குவாங்க, அவரும் செஞ்சு கொடுப்பாரு. இந்த வாட்டி வந்துட்டு அதே மாதிரி நினச்சி கேட்டிருக்காங்க. பட் நம்மால் நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு எதிர்த்து கேட்டவொன்னே பூர்ணிமாவுக்கு மூஞ்சி மாறிடுச்சு. ஏன் நீ ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு, நான் நான் தான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கேன், நான் எதுக்கு பண்ணோம் அப்படின்ற மாதிரி கேட்டவொன்னே இந்த அம்மாவுக்கு ரைட்ரா கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. ஆனால் பயங்கர மாதம் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து தட்டி கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக விக்ரம் இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு மாட்டிருக்க மாட்டார்ன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவரும் ஒரு சிறந்த போட்டியாளர் தான். பட் இந்த புள்ளிகாங் கூட சேர்ந்து புள்ளிகாங் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆமாம் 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 அவங்க வந்து காப்பி எடுக்க காப்பி போட்டுத்தாங்கன்னா கொடுப்பாரு, கா அந்த தட்டை கழுவி கொடுங்கன்னா கொடுப்பாரு, ஆ டம்ளரை கழுவி கொடுங்கன்னா கொடுப்பாரு. இதைத்தான் வந்து அர்ச்சனா அன்றைக்கே சொன்னாங்க, உன்னை பலியாடு மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உடனே அதுக்கும் அவர் டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப காண்டாக இருப்பார். ஆனால் அவங்க அம்மா வந்துட்டு அர்ச்சனாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போனாங்க. Poornima மாயா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதில் அவருக்கு ரியலைஸ் ஆயிருக்கு, ஓகே நம்மளோட எதிரி பக்கத்துலேயே தான் இருந்திருக்காங்க, நண்பியாக இருந்தவங்க தூரத்தில் இருந்திருக்காங்கன்றதை ரியலைஸ் பண்ணி இங்கே ஒரு அதிரடியான விஷயத்த சொல்லியிருக்காரு. சம மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை எதிர்பார்த்தீங்களான்றதை சொல்லுங்கள். பட் ரியலைஸ் பண்ண நேரம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்குது. அதுங்கள அவர் வெளியே போகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்.